Dear friends, நான் உங்கள் Sathya from SS Sports India and SS Academy Kovai. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது டின்னர் வித் ஸ்போர்ட்ஸ். இது ஒரு புதிய நிகழ்ச்சி, நம்மளுடைய SS sports India சேனலில் வருது. ஆமாம், இன்னைக்கு அதாவது January 28 சுவாரஸ்யமாக ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் நிகழ்ச்சி நடந்திருக்கா அப்படின்னு நினைக்கும் பொழுது உண்மையாலுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன், ரொம்ப சுருக்கமாக. ஆமாம், ஒரு கிரிக்கெட் டீமுக்கு மறுபிறவி. டெஸ்ட் மேட்ச் அப்படின்னாலே அட போங்கப்பா, 5 நாள் யார் பார்க்குறது, இப்போல்லாம் நாங்கள் T20க்கு வந்துட்டோம், இன்னும் T10 இருந்தால் கூட அதுக்கு போயிடுவோம் அப்படின்னு நினைக்கிற இடத்துல அவ்வளோ த்ரில்லரான ஒரு மேட்சை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். ஆமாம், ரொம்ப பிரபலம், யாரும் ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு இருந்த டீம் தான் வெஸ்ட் இண்டீஸ். இது எல்லா கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் நல்லாவே தெரியும். 2 தடவை one day champions, world cup champions, அவங்கள அடித்து தான் நம்ம கபில் தேவ் தலைமையிலான இந்தியன் கிரிக்கெட் டீம் 83ல் வின் பண்ணாங்க. இப்போ நாம் பார்க்க போகிறது டெஸ்ட் மேட்சை பற்றி. ஆமாம், பெரிய பெரிய ஜாம்பவான்ஸ், Viv Richards, Clive Lloyd, Ambrose, Walsh, Malcolm Marshall, opponent batsmens எல்லாமே அப்பா இவங்க எப்பப்போ ஸ்பின்னரே இருக்காது, ரேராக யாராவது இருப்பாங்க ஸ்பின் போடுறவங்க வெஸ்ட் இண்டீஸில், இல்லைன்னா அந்த பேஸ் அட்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும், அசராமல் பவுலிங் போடுவாங்க. வெஸ்ட் இண்டீஸ் டீம்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம், எப்படிடா இவங்களை ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு எல்லா பேட்ஸ்மேனுக்கும். அந்த இதுலேயும் நிறையா சாதனை பண்ணவங்களும் இருக்காங்க. இப்போ நாம் சொல்ல போகிறது, அப்படியெல்லாம் இருந்த வெஸ்ட் இண்டீஸ் காலத்தின் மாற்றத்தில் ஒன்றும் இல்லாமல் அந்த எவ்வளோ புகழ் இருந்தது எல்லாமே போயிடுச்சு. நம்ம ஒரு மேட்சாவது ஜெயிக்க மாட்டோமா அப்படின்னு இருந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு எத்தனையோ இளைஞர்களின் கனவு. ஆமாம், இதே January 28ஆம் தேதி ஆஸ்திரேலியாவில் பிரிஸ்பன் கேபா கிரவுண்டில் Australia versus West Indies match நடக்குது, டெஸ்ட் மேட்ச்.
ஆஸ்திரேலியாவுக்கு ஃபோர்த் இன்னிங்ஸில் 216 ரன்ஸ் அதான் வந்து டார்கெட். அட ஆஸ்திரேலியா ஈஸியாக அடிச்சிருவாங்கப்பா அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் விதி வேற ஒரு பிளான் வச்சுருந்தது. ஒரு லெவலில் ஆஸ்திரேலியா 113 for 2 அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங் லெவலில் இருந்தாங்க. ஈஸியாக 216 அடிக்க முடியாதானே, அப்படி தான் எல்லா ஆடியன்ஸும் நினச்சிட்டு இருந்தாங்க, ஆஸ்திரேலியா ஈஸியாக ஜெயிச்சிரும் அப்படின்னு. அப்போது ஒரு பிளேயர், யாருக்கும் அவரை பற்றி அதுக்கு வரைக்கும் தெரியாது, நார்மல் பிளேயர், ஒரு ஃபாஸ்ட் பவுலர், எப்படி ஒரு அதிசயமாக ஒரு பறவை பறந்து வரும் அப்படின்னு நம்ம கனவுல எல்லாம் கதையிலெல்லாம் கேட்டிருக்கோம்ல, அந்த மாதிரி ஷமர் ஜோசப். ஆமாம், அவருடைய ஃபாஸ்ட் பவுலிங்கில் Steve Smith, Green, Travis Head எல்லாம் அடுத்தடுத்து அவுட் ஆகிறாங்க. 7 விக்கெட்டு அவரே எடுத்துடுறார். ஒரு லெவலில் 113 for 2, 8 wickets in hand அப்படி இருந்த ஆஸ்திரேலியன் டீம் ரொம்ப அதிர்ச்சியாக 8 ரன்ல தோத்துடுறாங்க. அந்த 216 அப்படிங்கிற ஒரு ஸ்மால் டோட்டலை சேஸ் பண்ண முடியாமல் 10 விக்கெட் கையிலிருந்து 8 விக்கெட் கையிலிருந்து பண்ண முடியல. அதுதான் கிரிக்கெட்டின் அதிசயம். எந்த நேரத்தில் மேட்ச் எப்படி டேர்ன் ஆகும் அப்படிங்கிறது தெரியாது யாருக்கும். Shamar Joseph 7 wickets 68 runs கொடுத்து எடுத்தார். அது இன்னைக்கு January 28 இதே நாள் 2024. இது வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் ரசிகர்களுக்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களுக்குமே ஒரு பேரானந்தத்தை தந்தது. ஏன்னா ஆஸ்திரேலியா டீம் அவ்வளவு ஸ்ட்ராங்காக இருந்தது. அதுவும் இன்னும் ஆஸ்திரேலியாலேயே 27 இயர்ஸுக்கு அப்புறம் ஒரு டெஸ்ட் விக்ட்ரி வெஸ்ட் இண்டீஸ் டீமுக்கு கிடைச்சிது. இப்படிப்பட்ட ஒரு மறுவாழ்வு வெஸ்ட் இண்டீஸ் டீமுக்கு கிடைச்சிது. உண்மையாலுமே ஷமர் ஜோசப் ஒரு புரட்சி ஹீரோ, ஒரு மறுபிறவி தந்த hero of West Indies cricket team. இந்த மாதிரி சுவாரஸ்யமான ஸ்போர்ட்ஸ் நிகழ்வுகளை நம்மளுடைய யூடியூப் சேனல் SS sports இந்தியாவில் காண தவறாதீர்கள்.
இதுவரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் ஸ்போர்ட்ஸ் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் சத்யா. நன்றி, வணக்கம். இன்னொரு டின்னர் வித் SS sports நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். Thank you.